அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ரவிக்குமார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சுக்கிரன் 4, 8, 10, 12 பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக அமைந்து தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக 2, 6, 10 என தொடர்பு கொண்டு சுக்கிரன் பல ஏஜென்ட்டுகளை தன் வசம் கைவசம் வைத்து கொண்டு ஜாதகரின் மத்தியம வயதில் தசையாக வரும்போது மூலபாவத்தில் உள்ள 4, 8, 12 ஜாதகருக்கு கெடு பலனை தருமா? தயவு செய்து விளக்கமாக பதில் தாருங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ஐயா அப்படி கேட்டிருக்காருன்னா, அதாவது சுக்கிரன் வந்து 4, 8, 12க்கு சப்ளாடு, அவர் 2, 6, 10 தொடர்பு கொண்டார் நட்சத்திர உபநட்சத்திரம் வழியா. சுக்கிரன் பல ஏஜென்ட்டுகளை கைவசம் வைத்து கொண்டு அப்படின்னா என்ன மீனிங்கா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, சுக்கிரனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்குது அப்படின்றாரு. அப்போ சுக்கிரனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்குன்னாவே அந்த கிரகம் தான் 2, 4, 4, 8, 10, 12க்கு உண்டான வேலையை செய்யும். அதாவது சுக்கிரனுடைய சாரத்தில் எந்த கிரகமும் இல்லாம இருந்து அது நின்ற நட்சத்திரம் வழியா 2, 6, 10 தொடர்பு கொண்டிருந்தா இந்த 4, 8, 12 வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்கிறதால அந்த கிரகங்கள், இப்போ சுக்கிரனுடைய சாரத்துல உங்களுக்கு வந்து சனி, புதன், கேது இந்த கிரகங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சனி, புதன், கேது இந்த 3 கிரகம் தான் 4, 8, 12க்குண்டான வேலையை செய்யுமே ஒழிய சுக்கிரனும் செய்வார். பட் சுக்கிரன் வீரியமாக செய்ய மாட்டார். ஏன்னா அவர் 2, 6, 10 உடைய ஸ்டார்லாடு சப்லாடு இருக்கிறதால 2, 6, 10ங்கிற வேலையை தான் சுக்கிரன் செய்வார் ஒழிய 4, 8, 12 வீரியமாக செய்ய மாட்டார். ஏன்னா அந்த சுக்கிரனுடைய வேலையை செய்வதற்கு ஏற்கனவே 4 கிரகம் இருக்கிறதால அது கையில் கொடுத்துட்றாரு. இப்போ அதனுடைய தசை இனிமேல்ட்டு வரப்போகுதுன்னும் போது இங்கே 2, 6, 10 தான் செயல்படும். அதாவது என்னன்னா 4வது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது, 8வது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது, 10வது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது, 12வது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதாவது 4வது பாவம் 2, 6, 10 போது ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா அதிகமாகும், 8வது பாவம் எதிர்பாராத தனலாபம் வரும், 10வது பாவம் அந்த சுக்கிர தசையிலையும் நல்ல ஒரு அதிகாரமிக்க நபராக நிற்பார், 12வது பாவம் முதலீடுகள் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார். அதனால அந்த 4, 8, 12 வந்து கெடுதலை தராது. ஏனென்றால் அதனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருந்து அதனுடைய தசை ஏதாவது, ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட மத்தியம வயசுன்னு சொல்லும் போது 40 வயசுக்கு மேலே வரும்போது அதுக்கு முன்னாடி ஏதாவது, அதாவது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிற கிரகங்கள் தசை நடத்தி முடிச்சுட்டு இருக்கோம் ஒன்று, அல்லது தசையோ புத்தியோ நடத்தாமல் இருந்தாலும் கூட எந்தெந்த கிரகங்கள் சுக்கிரனுடைய ஸ்டார்ல இருக்கோ அந்தந்த புத்திகளில் கொஞ்சம் மன உளைச்சல்கள் வரலாம். இருந்தாலும் இங்கே 2 6 10ங்கிறது மேட்டராக இருக்கிறதால, அதாவது சோர்ஸ் வந்து 4 8 10 12, மேட்டர் வந்து 2 6 10ங்கிறதால இந்த 8வது பாவத்தையும் 12வது பாவத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 2 6 இருக்கிறதால இந்த சுக்கிர தசையில் அவருக்கு 8 12க்கு உண்டான வேலைகள் பெரிய அளவுக்கு நடக்காது சார்.